இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இடதுபுறமாக கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி சரியான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். குறிப்பு: இது ஒரு வீர விளையாட்டு. சரியான சொல் ஜல்லிக்கட்டு. இவர் ஒரு தலைவர். சரியான சொல் இந்திரா காந்தி. இது ஒரு தமிழ் நூல். சரியான சொல் நன்னெறி. இது ஒரு பாடம். சரியான சொல் உளவியல். இது ஒரு நாளிதழ். சரியான சொல் மாலை மலர். இது ஒரு மலை. சரியான சொல் இமயமலை. இவர் ஒரு தொழிலாளர். சரியான சொல் பொறியாளர். இது ஒரு ஆயுதம். சரியான சொல் ஈட்டி. இவர் ஒரு திரைப்பிரபலம். சரியான சொல் ரஜினிகாந்த். இது ஒரு உலக நாடு. சரியான சொல் ஆப்பிரிக்கா. இது ஒரு இசைக்கருவி.
சரியான சொல் பியானோ. இது ஒரு வடிவம். சரியான சொல் சாய் சதுரம். இது ஒரு இலை. சரியான சொல் வாழை இலை. இது ஒரு மொழி. சரியான சொல் சமஸ்கிருதம். இது ஒரு இடம். சரியான சொல் பூங்கா. இது ஒரு வாகனம். சரியான சொல் கப்பல். இது ஒரு உறவு முறை. சரியான சொல் மைத்துனன். இது ஒரு உடல் உறுப்பு. சரியான சொல் கல்லீரல். இது ஒரு வண்ணம். சரியான சொல் சாம்பல். இது ஒரு கடல் விலங்கு. சரியான சொல் நண்டு. இது ஒரு பூச்சி. சரியான சொல் வெட்டுக்கிளி. இது ஒரு இனிப்பு.
சரியான சொல் ஜாங்கிரி. இது ஒரு காய். சரியான சொல் குடைமிளகாய். இது ஒரு விலங்கு. சரியான சொல் ஒட்டகம். இது ஒரு பழம். சரியான சொல் அத்திப்பழம். இது ஒரு பறவை. சரியான சொல் தீக்கோழி. இது ஒரு கீரை. சரியான சொல் முருங்கைக்கீரை. இது ஒரு மலர். சரியான சொல் மல்லிகை. இது ஒரு மரம். சரியான சொல் தேக்கு மரம். இது ஒரு மூலிகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.